காவேரி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் சார்பில் புதிய படைப்பாக அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் இரண்டு மாடல்கள் அறிமுகம். கோவையில் ஜூபிலன்ட் தமிழ்நாடு சர்வதேச எக்ஸ்போ மற்றும் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோவை கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் துவங்கியது. பிப்ரவரி ஒன்று முதல் மூன்றாம் தேதி வரை இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கொடிசியாவில் பி மற்றும் சி அரங்குகளில் நடைபெறும் எக்ஸ்போவில் மொத்தம் நானூற்றி ஐம்பது ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் பல்வேறு நிறுவனங்களைச் சார்ந்தவர்கள் தங்களது தயாரிப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக கோவையில் முன்னணி நிறுவனமான காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி புதிய படைப்பாக underground water tank, horizontal water tank என்ற இரண்டு மாடல்களை அறிமுகம் செய்துள்ளது. இதனை கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ராஜதுரை அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்கை அறிமுகம் செய்து வைத்தார். கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் விஜயகுமார் ஹோரிசான்டல் வாட்டர் டேங்கை அறிமுகம் செய்து வைத்தார். இதுகுறித்து காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியின் இணை நிர்வாக இயக்குநர் வினோத் சிங் ரத்தோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கோவையில் முதன்முறையாக அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் ஏழு வண்ணங்களில் தயாரிக்கப்பட்டுள்ளது. காவேரி பொருட்கள் அனைத்தும் தரமானதாக வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது தயாரிக்கப்பட்டுள்ள இந்த இரண்டு வகை under ground water tank drone மூலம் ஐம்பத்து ஐந்து அடி உயரத்திலிருந்து கீழே விழ செய்து சோதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூடி இரண்டு கிலோ வரை தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் தண்ணீர் தொட்டிக்கு பதிலாக உடனடியாக பொருத்த முடியும். தற்போது ஆயிரம் லிட்டர் முதல் ஐந்தாயிரம் லிட்டர் வரை இந்த அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் வடிவமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். This is Vinod here, J M D of Kaveri Group of Companies. என் கூட என் ஃபேமிலி நிற்கிறாங்க. We have the president of Coimbatore Zone Civil Engineers Association, Engineer Rajadurai sir. அவங்க டீம் கூட இருக்காங்க. ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் என் கூட இருக்காங்க. டுவர்ட்ஸ் my right வந்து uh, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனோட வைஸ் பிரசிடென்ட் எஸ்கே சார், அவங்க ஃபேமிலி கூட இருக்காங்க. கூட entire committee members, core committee members, Ravichand sir எல்லாரும் இருக்காங்க. Today we are at Jubilant Tamil Nadu. It's a wonderful event organised by B N I Coimbatore. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கொடிசியால ஒரு நானூற்றம்பது ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ். எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியுங்களா? Help each other grow.
This is an initiative by B N I and it is in collaboration with FAME Tamil Nadu. இன்னைக்கு காவேரியில் வந்து என்னோட ஃபேமிலி என் கூட இன்னைக்கு ஏன் நிற்கிறாங்கன்னா, we launch two great products. Underground tank நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இன்னைக்கு வந்து underground tank is the need of the hour. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தொட்டி கட்டினீங்கன்னா அதோட செலவு நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த டேங்கை ஃபிட் அண்ட் ஃபர்கெட்டுங்க. நீங்கள் குழி தோண்டுறீங்க, டேங்க் இறக்குறீங்க, மாட்டுறீங்க, மறந்துடுறீங்க. That's all. And we are launch these tanks in multiple கலர்ஸுங்க. ஒரு வீடியோ உங்களுக்கு I think அவங்க எடிட்டிங்கில் கொண்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு டேங்கை வந்து நம்ம ட்ரையல் எடுக்கிறோம். அந்த டேங்க் வந்து ஒரு கிரேனை கூப்பிட்டு ஐம்பத்தஞ்சு அடியிலேருந்து ஒரு ட்ராப் பண்ணுறோம். அந்த ட்ராப் டெஸ்ட் வந்து அது பாஸ் ஆகிறதான்னு செக் பண்ணுறேன். டேங்க் ஒன்றுமே ஆகல. That is the quality we have at Kaveri. இன்றைக்கி நீங்கள் காஸ்ட் பெனிஃபிட் அனாலிசிஸ் ஒரு நார்மல் டேங்க் கட்டுறதுக்கும் தொட்டி கட்டுறதுக்கும் ஒரு அண்டர் கிரவுண்ட் டேங்க் ஃபிட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு இது ரொம்ப ரீசனபிளாக இருக்கும் ரெடிமேட் டேங்க் வாங்குறது. So that's a new product we launch. Specially we launch in colours. ஏன்னா கலர்ஸ் வந்து நம்ம ஏன் நம்ம மல்டிபிள் நியூ கலர்ஸ் க்ரீனில் லான்ச் பண்ணிக்கோம், ரெட்டில் லான்ச் பண்ணிக்கோம். ஏன்னா ஜென்ரலாக நம்ம பண்ணுற எல்லாமே வர்ஜின் டேங்க்ஸ் தான். பிளாக்ல வந்து ஒரு சேலஞ்ச் என்னன்னா, இஃப் அதில் நம்ம ஒரு டென் பர்சன்ட் ஸ்கிராப் மிக்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. But we want ensure we are giving quality. So we are launching in seven colours and it comes in white, red, green. உங்களுக்கு நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ நம்ம கொடுக்க முடியும். மூடியோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டூ அண்ட் ஹாஃப் கேஜிஸ்ங்க. So that shows a quality we have. அது வந்து நம்ம தலைவர் வந்து Coimbatore Zone Civil Engineers Association engineer Rajar sir தான் he inaugurated the first tank actually, அந்த நியூ ப்ராடக்ட் லான்ச். அதோட வந்து இன்னொரு புது ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். It's called horizontal tank. இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்ட்ரிக்கல் டேங்க் வேணாம், எனக்கு வந்து கொஞ்சம் விசிபிலிட்டி டேங்க் தெரியக்கூடாது. ஏன்னா அவங்க அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்லோப் ஆர்கிடெக்சர் பண்ணும்போது இந்த டேங்க் எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லும் போது we go for a horizontal tank. அந்த ஹொரிசான்டல் டேங்க்கும் நம்ம இன்னைக்கு காலையில தான் ட்ரையல் முடிச்சோம். சுட சுட டேங்கை பஜ்ஜி மாதிரி கொண்டு வந்து இங்கே நம்ம ஸ்டாலில் வச்சிருக்கோம். அந்த ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணது வந்து the vice president of Coimbatore District Civil Engineers Association S K Vijayakumar sir. Both of them are really qualified engineers. They do many projects. They travel with a quality brand. அவங்க எல்லா பிராண்ட் கூட ட்ராவல் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை குவாலிட்டி, அவங்க எதிர்பார்க்குற ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸு அண்ட் அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல I think I am very strong that I feel very proud that என்னோட ஃபேமிலி என் கூட வந்து though they are different associations, they are sit standing with us proudly today. And all expect from all the viewers here, do support us and it means lot. இந்த வாய்ப்பு கொடுத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க்கையில் ஒரே விஷயம் தாங்க, நான் மட்டும் ஒன்றா பார்த்தாது இன்னும் பத்து பேரை கூட்டு போகணும். ஏன் இந்த ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ணுறோம்னா, இந்த கம்பெனி வளரும் போது இன்னும் நிறைய பேத்துக்கு நம்ம வேலை வாய்ப்பு கொடுக்கலாம், கம்யூனிட்டியை டெவலப் பண்ணலாம். We are very clear on the policy of supporting local vendors only. Employment opportunities கொடுக்கும்போது we ensure that the people are from the local communities. That's how we we want this company to grow. It's a value based company. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், காவேரியில் வந்தீங்கன்னா வாங்க உட்காருங்க, தண்ணி கொடுப்போம், பொருள் வாங்கினா செடி கொடுப்போம். ஒரு அஞ்சு லட்சம் அரளிக்கன்கள் நம்ம கொடுத்துருக்கோம். கலாச்சாரத்தை நம்ம நிச்சயமாக மறந்துடக்கூடாது. ஸோ விருந்தோம்பல் ரொம்ப முக்கியம், மரியாதை சமமாக கொடுக்கணும். Veshti is a dress code of Kaveri. These are the proud things I want share about the values. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மீடியாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்கிறேன். Thank you so much. நன்றி.
சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் சார்பாக ஃபஸ்ட்டு எங்களோட வாழ்த்துக்களை காவேரி பைப் குழும தலைவர் திரு வினோத் சிங்குக்கு தெரிவிச்சுக்கிறோம். அவர் மென்மேலும் வளர்றதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். அவருக்கு ஒரு நல்ல எண்ணம் படைச்ச ஒரு மனிதர். அதனால் கண்டிப்பாக வந்து எடுத்த காரியத்தில் எல்லா இடத்துலையுமே ஹை லெவலில் சக்ஸஸ் ஆவார்.
எங்களுக்கு இந்த இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நன்றியும் சொல்லிடுறோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு வருஷமாக காவேரி பைப் கூட ட்ராவல் பண்ணுறோம். இதில் வந்து எல்லா இன்ஜினியர்ஸுமே ஓவராலாக டேர்ன் ஆகிட்டோம். பைப்பு டேங்கு எல்லாமே அப்படின்னா காவேரி பைப்புங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டோம். அதுக்கு முழு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி. அவங்க வந்து குவாலிட்டி ப்ளஸ் அன்பாக நடத்துகிற விதம், சர்வீஸ். உடனே கூப்பிட்டு ஒரு சின்ன இஷ்யூஸ் ஆனாலும் உடனே அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறங்கிறது எந்த மற்ற வெண்டர்ஸ் யாரும் பண்ணுறதில்ல. அவர் வந்து அது ஒரு தலையை கடமையாக நினச்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்க பட்சத்தில் அவங்களோட குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணுறல, சர்வீஸை வந்து நல்லா பண்ணுறாங்க, ரேட்டு வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அது அந்த மாதிரி ஒரு மு முக்கியமான காரணத்தினால தான் நாங்கள் வந்து எல்லா இன்ஜினியர்ஸுமே அவங்க அந்த அவங்களோட ப்ராடக்டை வந்து நாங்கள் வாங்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அண்டர் கிரவுண்டு டேங்க் வந்து இப்போ நம்ம ஃப்ரெண்டு விஜயகுமார் சொன்னார், அதில் இருக்கிற நிறைய ப்ளஸ் எல்லாம் நிறைய சொல்லிட்டாங்க. இப்போ இன் ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போ நாங்களே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம்னா தோண்டி குழி எடுத்து அதுக்கு வந்து தொட்டி கட்டுறப்ப காங்கிரீட்டோ இல்லை பிரிக் வாலோ போட்டு நம்ம கட்டி பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு டூ வீக்ஸ் அது ஆகும். அந்த கேப்பில் வந்து இப்போ சாரோட டேங்க்னா இமிடியேட்டாக தோண்டிட்டு இது உள்ள இன்சர்ட் பண்ணிட்டோம்னா எங்களுக்கு வேலை வந்து குயிக்காக பண்ணலாம். அதே சமயத்தில் மெயின்டெனன்ஸ் வந்து hundred percent easy, maintenance easy, timing வந்து ரொம்ப சேவ் ஆகுது, ரேட்டும் அஃபோர்டபுளாக இருக்குது. இப்போ நான் புதுசாக பண்ணணும் குறைஞ்சது ஒரு லிட்டருக்கு முப்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட் கியூபிக் லிட்டருக்கு வரும். சாரோடது அது அந்த மாதிரி இல்லை, அது வந்து ரேட்டும் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. ஸோ எல்லா வகையிலையுமே இது வந்து ரொம்ப தேவையான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.
காவேரியில் ஏன் வாங்குறோம் அப்படின்னா ஈஸி அக்சசபிளாக இருக்காங்க. அதே சமயம் எந்த ஒரு பொருளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே டீம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க, குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்ல. குவாலிட்டி வந்து ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா உடனே அட்ரஸ் பண்ணி அதை அப்டேட் பண்ணிக்கிறாங்க. தவிர குறிப்பாக வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான அப்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க. ப்ராடக்ட்ஸ் வந்து வைட் ரேஞ்சஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜோனோட பிரசிடன்ட் சார் வந்து ராஜதுரை வந்து நம்ம அண்டர் கிரவுண்ட் டேங்கை வந்து நம்ம இனாகிரேட் பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் நாங்கள் ஒரு டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசான்டல் டேங்க் ரிசீவ் பண்ணியிருக்கோம். இது எதுக்குன்னா சர்க்குலர் டேங்கை விட ஒரு வித்தியாசமான வந்து ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்குது. ஸோ ஆர்னமெண்டல் டேங்காக வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து தௌசண்ட் லிட்டர்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் லிட்டர் வரைக்கும் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ காவேரின்னு பார்த்துட்டாவே எப்பவுமே குவாலிட்டி தான். குவாலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவேரி தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு அவரோட சர்வீஸும் சரி குவாலிட்டியும் இருக்குது. ஸோ இதில் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம காவேரி நிறுவனத்துக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.